கிருஷ்ணகிரி அருகே உள்ள துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் 24 கிராம மக்கள் இணைந்து நடத்திய துரோபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற அர்ச்சுனன் தபசு விழாவில் குழந்தை வரம் வேண்டி தபசு மரத்தினை வணங்கிய பெண்களை அர்ஜுனன் தாண்டி அருளாட்சி. இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு துரோபதி அம்மன் திருக்கோயிலின் மகாபாரத பெருவிழாவினை துரிஞ்சிப்பட்டி, தின்னக்கழனி, குட்டூர், மோட்டூர், கீழ்ப்புதூர், மேல்புதூர், பெருமாள் நகர், புதுப்பேட்டை, லைன் கொல்லை, சிப்பாயூர் உள்ளிட்ட 24 கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த திருவிழா கடந்த மாதம் 31ஆம் தேதி துவங்கி மகாபாரத பெருவிழா நடைபெற்று வருகிறது. 19 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் நாள்தோறும் துரோபதி அம்மனுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள், திருக்கல்யாணம் மட்டுமன்றி தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த ஓம் சர் சக்தி நாடக சபா குழுவினர்களின் கிருஷ்ணன் பிறப்பு, பாண்டவர் பிறப்பு, அர்ச்சுனன் அம்பு வளைப்பு, காண்டாவனம், பகடை துகில் உரிதல் உள்ளிட்ட மகாபாரத இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அர்ச்சுனன் தபசு விழா நடைபெற்றது. இதில் மகாபாரத போரில் கௌரவர்கள் அழிக்க சிவபெருமானிடம் ஆயுதம் பெற வேண்டி அர்ச்சுனன் தபசு மரத்தின் கீழ் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் தபசு மரத்தில் ஏறும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் குழந்தை வரம் வேண்டியும், நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டியும், யாவரும் நோய் நொடிகள் நீங்கி கிராம மக்கள் சுமிச்சமாக வாழவும், கால்நடைகள் செழிக்கவும், மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டியும் பெண்களும் தபசு மரத்தினை சுற்றி வணங்கி வழிபட்டவர்களை அர்ச்சுனன் தாண்டி அருளாட்சி வழங்கினர். பின்னர் தவசு மரத்திலிருந்து வீசப்பட்ட பிரசாதத்தினை பெண்கள் படிப்பிச்சை ஏந்தி பிடித்து நூதன ஈடுபட்டில் ஈடுபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கவுண்டர்கள், மந்திரி கவுண்டர்கள் உள்ளிட்ட 24 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அன்று நாளையிலே உனக்கு மஞ்சளாக
பின்னாடி போடு, பின்னாடியா.